அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 ஏப்ரல் மாதம் 12 ராசிக்காரர்களுக்கும் யோகமான மாதமாக இருக்க, 12 ராசிக்காரர்களுக்கும் நல்லது நடக்க, 12 ராசிக்காரர்களுக்கும் நினைத்த காரியம் நடக்க அருமையான ஆன்மீக ஆலோசனைகள் மற்றும் வழிபாடுகளை இந்த ஆடியோவில் தெளிவாக உங்களுக்காக சொல்லியிருக்கின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, வெற்றி கதைகளை படிப்பதை விட தோல்வி கதைகளை தேடி படியுங்கள். வெற்றி கதைகளை படித்தால் அதிலிருந்து உங்களுக்கு தகவல்கள் கிடைக்கும். தோல்வியடைந்த வரலாறை படித்தால் அதிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். முயற்சி செய்து பாருங்கள். 2024ஆம் வருடத்தில் ஏப்ரல் மாதத்தின் 30 நாட்களும் எல்லா ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்க அருமையான ஆன்மீக ஆலோசனைகள். முதலாவதாக மேச ராசி. மேச ராசிக்காரர்கள் சனிக்கிழமையில் அன்னதானம் செய்யுங்கள். சூரிய பகவான் வழிபாடு வாய்ப்பு கிடைக்கும் போது செய்யுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சூரிய உதய தரிசனத்தை பாருங்கள். ஏப்ரல் மாதத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தால் நல்லது நடக்கும். ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். வீட்டில் சால கிராம வழிபாடு, சால கிராமக்கள் ஒன்று வாங்கி வைத்து வீட்டில் வாய்ப்பு கிடைக்கும் போது அதற்கு தீபமேற்றி வழிபாடு செய்தால் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் யோகம் தரும் மாதமாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு செய்யுங்கள். புதன்கிழமை பசுவிற்கு உணவு தந்தால் நல்லது நடக்கும். விநாயகர் வழிபாடு, விநாயகர் ஆலய வழிபாடு வாய்ப்பு கிடைக்கும் போது செய்யுங்க. வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் ஒன்று வாங்கி வைத்து அந்த விநாயகருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தீபமேற்றி வழிபாடு செய்தால் நல்லது. அதே போல விநாயகர் ஆலயத்திற்கு வாசனை பூக்கள் வாங்கி மாலையாக கட்டி அணிவித்து வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் மகா மேரு வழிபாடு செய்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2024 யோகமானதாக இருக்கும். அடுத்த ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமையில மாதுளை பழம் தானம் தாருங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒரு முறை படியுங்கள். பெருமாள் ஆலய வழிபாடு ஏப்ரல் மாதத்தில் செய்யுங்கள். சனிக்கிழமை அன்னதானம் செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். சாலகிராமக்கள் ஒன்று வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் யோகம் தரும் மாதமாக இருக்கும். அடுத்த ராசி கடகராசி. கடகராசிக்காரங்க வெல்லம் தானமா தரணும் செவ்வாய்க்கிழமையில இந்த ஏப்ரல் மாதத்துல.
அதே போல் வாய்ப்பு கிடைக்கும் போது ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள். உங்க வீட்டில் ஸ்படிக மேரு வைத்து நீங்கள் தூபதீபம் காட்டி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த ஏப்ரல் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க சூரிய உதய தரிசனம் பாருங்கள். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சூரிய நமஸ்காரம் செய்வது கூடுதல் நன்மைகள் தரும். ஞாயிற்றுக்கிழமையில விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் நல்லது. ஞாயிற்றுக்கிழமையில அன்னதானம் செய்தால் நல்லது. மஞ்சள் நிற ஆடைகள் தானம் தந்தால் நல்லது. அதே போல உங்க வீட்டில் மஞ்சள் நிறத்துல சோவிகள் ஒரு 108 சோவிகள் வாங்கி வைத்து அதற்கு வாசனை பூக்கள் சூடி தீபமேற்றி வழிபாடு செய்தால் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு யோகம் தரும் மாதமாக இருக்கும். அடுத்த ராசி கன்னி ராசி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு புதன்கிழமையில கீரை தானம் பண்ணுங்க பசுவிற்கு. அதே போல நிலவு தரிசனத்தை பார்ப்பது நல்லது. புதன்கிழமை அன்னதானம் செய்தால் நல்லது. வீட்டில் சங்கு சக்கர தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் பணத்திற்கு குறையே இருக்காது. லக்ஷ்மி தேவி வழிபாடும் அம்மன் வழிபாடும் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை யோகமான மாதமாக மாற்றும். அடுத்த ராசி துலாம் ராசி. சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். சிவன் ஆலயத்தில் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. வீட்டில் ஸ்படிகலிங்கம் ஸ்படிகநந்தி வைத்து வழிபாடு செய்யுங்கள். பிரதோஷ வழிபாடு தவறாமல் செய்யுங்கள். திங்கட்கிழமை தானம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை தானம் செய்யுங்கள். கூடுதல் நன்மை கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சிவபுராணம் ஒரு முறை படியுங்கள். இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். அடுத்ததாக விருச்சக ராசி. சனிக்கிழமையில எள் தானம் செய்தால் நல்லது. செவ்வாய்க்கிழமையில சிகப்பு நிற மலர்களை முருகப்பெருமான் ஆலயத்திற்கு வாங்கி தந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு. உங்க வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகர் சிலை வைத்து வழிபாடு செய்யுங்க. வேல் மற்றும் முருகர் சிலைக்கு தேன் அபிஷேகம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செஞ்சீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். அடுத்த ராசி தனுசு ராசி. வியாழக்கிழமையில லிங்க வழிபாடு, அதாவது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வீட்டில் லிங்கம் வைத்து, அது எந்த லிங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த லிங்கத்திற்கு வாசனை மலர்கள் சூடி தூபதீபம் காட்டி வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். வியாழக்கிழமை சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்னதானம் செய்யுங்கள். உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஏழை ஆசிரியருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு நன்மைகளை தரும். அடுத்த ராசி மகர ராசி. மகர ராசிக்காரங்க சனிக்கிழமையில சனி பகவான் ஆலயம் சென்று எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை அன்னதானம் செய்யுங்கள். காகத்திற்கு உணவு வையுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். வெற்றிலை மாலை சாற்றி ஆஞ்சநேயரை வழிபட்டால் யோகமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்தால் நல்லது. சாலகிராம வழிபாடு, மற்றும் வலம்புரி சங்கு வழிபாடு இந்த ஏப்ரல் மாதத்தை உங்களுக்கு யோகம் தரும் மாதமாக மாற்றும். அடுத்த ராசி கும்பராசி. கும்பராசிக்காரங்க பெருமாள் வழிபாடு செய்யுங்க. ஏப்ரல் மாதத்துல நல்லது நடக்கும். கோமதி சக்கர தானம் செய்தால், கோமதி சக்கரம் வாங்கி தானம் செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். பெருமாள் ஆலயத்திற்கு எண்ணெய் வாங்கி தானம் தாங்க. அதே போல அன்னதானம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. துளசி தானம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். அடுத்த ராசி மீனராசி. மீனராசிக்காரங்க வியாழக்கிழமை அன்னதானம் செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். புதன்கிழமை ஆலயத்திற்கு பருப்பு தானம் செய்யுங்கள், நல்லது நடக்கும். அதே போல வெள்ளிக்கிழமையில அருகில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் நல்லது. வாய்ப்பு கிடைக்கும் போனால் நவகிரகத்தை 9 முறை சுற்றி வலம் வந்தால் நல்லது. உங்க வீட்டில் வலம்புரி சங்கு வாங்கி வைத்து அதற்கு பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நேரம் கிடைக்கும் பொழுது இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு யோகம் தரும் மாதமாக இருக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக மிக சூட்சமமான ஆன்மீக ஆலோசனைகளை உங்களுக்கு தந்திருக்கேன். நான் சொன்ன ஆலோசனையில் எதை எதை உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்து இந்த ஏப்ரல் மாதத்தை உங்களுக்கு சாதகமான மாதமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் ஒரு அற்புதமான சூட்சமம், இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் நமது அன்னசேவா குழுவின் சார்பாக தினமும் மிக சிறப்பாக அன்னதானம் நடைபெற உள்ளது. உங்களால் முடிந்த பங்களிப்பை இந்த அன்னதானத்திற்கு செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, உங்க வீட்டில் எந்தெந்த பொருளை எந்த திசையில வைக்கணும், எந்த மூலையில வைக்கணும் என்பதை தெரிந்து கொள்ள 60 வாஸ்து குறிப்புகளை ஒரு வாட்ஸ்அப் பயிற்சியாக நான் தரப்போறேன் தமிழ் புத்தாண்டு முதல். அதை போல் 48 நாட்கள் பணவசி தவம், எந்த கட்டுப்பாடும் இல்லாத பணவசி தவத்தை தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றேன். அதை போல் சித்திரை மாதம், இந்த 2024 சித்திரை மாதம் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சூட்சமம் சொல்லித்தரப்போறேன். ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து குபேர லக்ஷ்மி வசிய பயிற்சி என்ற பெயரில் தினமும் ஒரு சூட்சமம் சொல்லித்தர போறேன். எனவே இந்த 3 பயிற்சிகள் பற்றிய விவரங்கள், பதிவு செய்யும் விவரங்கள், கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.